வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அரசியலில் ஒற்றாடல் அதிகாரத்தில் ஆறாவது குறள். துறந்தார் படிவத்தராகி இறந்தாராய்ந்து என் செய்யினும் சோர்விலது ஒற்று. துறந்தார் படிவத்தராகி இறந்தாராய்ந்து என் செய்யினும் சோர்விலது ஒற்று. இது ஒற்று அப்படிங்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. முதல்ல சொன்ன அதே மாதிரி தான். அதாவது முதல் குறளில் வந்து என்ன சொன்னார்? ஒரு ஒற்று பண்ண போகணும் அப்படின்னாக்கா யாரும் கண்டுபிடிக்காத கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அந்த மாறு விஷயத்தில் வந்து போகணும் அப்படின்னாரு. அது பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா அந்தணர்களாட்டம் வணிகர்களாட்டம் அப்படி தான் வந்து போவாங்க. அப்படி போகும்போது என்னாகும் அப்படின்னா யாரும் அவங்கள ரொம்ப தான் சந்தேகப்பட மாட்டாங்க இல்லையா? அந்த மாதிரி. ஏன்னா வணிகர்கள் எப்பவும் போகிறவங்க, அந்தணர்கள் யாருக்கும் எந்த தீங்கும் விளைய விளைவிக்க மாட்டார்கள் அப்படின்ற நம்பிக்கை. இப்போ வந்து இங்கே வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, துறந்தார் படிவத்தராகி, துறந்தார் அப்படின்னா துறவி மாதிரி கூட நீ வேஷம் போட்டுட்டு போகலாம் அப்படிங்கிறார். அறத்துப்பால் சொன்ன திருவள்ளுவர் அப்படி சொல்கிறாருன்னு நமக்கு ஒரு கேள்வி வரும். ஆனால் எந்த ஒரு விஷயமுமே வந்து இடம் பொருள் அப்படின்றது பொறுத்து தான் அது சரியாக தப்பா அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஒரு குழுவை வந்து காக்க வேண்டிய தலைவன் அப்படின்னு வரும்போது அவனுக்கு அந்த குழு தான் முக்கியம். ஏன்னா அவங்களை நம்பி இருக்க மக்கள் தான் முக்கியம். ஆக அவங்கள காப்பாற்றுறதுக்கு அவன் என்ன வேணால் செய்யலாம், அது அவனுக்கு வந்து அனுமதிக்கப்பட்ட விஷயம். ஆக ஒற்றுக்கு போகும்போது துறவு துறவி மாதிரி கூட வேஷம் போட்டுட்டு போகலாம். படிவத்தராகி அப்படின்னா அந்த ஒரு துறவு அப்படின்றதுனா அதுக்குரிய ஒரு ஒழுக்கம் அதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா? அந்த விரதங்கள் அதெல்லாம் அதெல்லாம் செய்கின்றவராக இருந்து இறந்து ஆராய்ந்து, இங்கே இறந்து அப்படின்றது வந்து வரம்பு கடந்து செல்கின்ற. இப்போது என்ன தான் ஒற்று அப்படின்னாலும் ஒரு அரசனோட மண்டபம், இந்த அரசா அரச மண்டபம் அது வரைக்கும் போகலாம். அதையும் தாண்டி மந்திர ஆலோசனை நடக்கிற இடத்துக்குலாம் வந்து யாராலையும் போக முடியாது, அந்த புறத்துக்குள்ளே போக முடியாது. அதே போல் ஆயுத சாலைக்குள்ளே போக முடியாது. ஆனால் அதை தான் வரம்பு கடந்து போகிறதுன்றது. அந்த மாதிரி இடத்துக்குள்ளே கூட, ஏன்னா ஒரு துறவி அப்படிங்கிறதுனால அவன் எல்லா இடத்துக்கும் வந்து போகிறதுக்கான ஒரு உரிமை அவனுக்கு வந்துடுது இல்லையா? ஆக எல்லா இடத்துக்கும் போய் ஆராய்ந்து என் செய்யணும் சோர்விலது ஒற்று, அந்த மாதிரிலாம் போய் ஆராய்ஞ்சு இவன் எல்லாம் பண்ணுறான். ஆனால் நம்மள மாதிரியே அவங்களும் மற்றவங்களும் வந்து கொஞ்சம் இதுவாக இருப்பாங்க இல்லையா, உ உஷ் உஷாராக இருப்பாங்க இல்லையா? அப்போது அந்த உஷாராக இருக்கும்போது இவன் ஒற்றன் அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகம் வந்தது. என் செய்யணும் சந்தேகம் வந்து அவனை பிடிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? தண்டம், தண்டனை தான் கொடுப்பாங்க. முதல் குறளில் நம்ம பார்த்தோம் சாமபேத தான தண்டம் அப்படின்னு. ஆனால் இங்கே வந்து என் செய்யணும் செய்யறதுன்னு வந்துருச்சு. என்ன சார் தண்டனை தான் கொடு. அப்படி என்ன தண்டனை கொடுத்தாலும் அந்த தண்டனை வந்து இங்கே சோர்விலது அப்படிங்கிறது அதை பொறுத்து கொண்டு அப்படிங்கிறது.
அதை பொறுத்துட்டு இவன் இவன் யார் அப்படின்னு சொல்லாமல் இருக்கிறவன் தான் ஒற்றன் அப்படின்னு சொல்கிறார். என் செய்யினும் என்ன மாதிரி தண்டம். ஏன் இந்த தண்டத்துக்கு மட்டும் தண்டனை மட்டும் ரெண்டு குறள்? முதல் குறளில் சாமபேத தானம் தண்டம் சொல்லிட்டாரு. இப்போ இந்த தண்டத்தை வந்து தனியாக ஏன் சொல்கிறாரு அப்படின்னா, இந்த சாம பேத தானம் இந்த மூணையும் கூட ஒருத்தன் வந்து அதுக்கு மசியாமல் இருந்துடலாம். ஆனால் ஒரு தண்டனை அப்படிங்க வந்து வரும்பொழுது அந்த தண்டனைகள் வந்து உங்கள் எல்லாருக்கும் நிறைய தெரியும், நான் விவரித்து சொல்ல வேண்டிய தேவையில்லை என்னென்ன விதமான தண்டனை கொடுப்பாங்க அப்படின்னு. அந்த தண்டனையும் அந்த உடல் துன்பத்தையும் வந்து பொறுத்துக்கிறது வந்து எல்லாத்துக்கும் அத்தனை வந்து சுலபம் இல்லை. அதனால தான் அந்த மாதிரியெல்லாம் பயிற்சி அளிக்கப்பட்ட ஒருவனை தான் ஒற்றனாக வந்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுதான் இந்த குறளோட. அதனால் ஒற்று அப்படின்னு போனால் நீங்கள் துறவியாக கூட ஒற்றனாக போகலாம் அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்த குறள்.